வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் நம்முடைய Om temple world YouTube channel மூலம் வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு திருக்கோயில் கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள ஆலங்குடி ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாள் திருக்கோவில். நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் முத முதல்ல புதுசாக வர்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதன் கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் உடனுக்குடனே போடக்கூடிய ஆன்மீக வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருக்கோயில் நிறுவப்பட்டது கிபி ஆயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டுக்கு உட்பட்ட மிகவும் தொன்மையான பழமையான கோயில் அப்படிங்கிறது நம்முடைய தொல்லியல் துறையால் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்லவர் காலத்திலிருந்து நம்முடைய பாண்டியர் கால அரசர் ஆட்சி காலத்தில் தான் இந்த கோயில் நிறுவப்பட்டது அப்படிங்கிற ஒரு ஒரு குறிப்பையும் நம்முடைய தொல்லியல் துறை குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயிலுடைய தலபுராணம் சாகா வரமருளும் அமுதத்தை கண்டெடுக்க அசுரர்களும் தேவர்களும் மந்திர மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை வந்து கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடையிறாங்க. அப்படி கடையும் போது ஆலகால விஷமும் அமிர்தமும் வெளிப்படுது. அந்த இடத்துல வந்து நம்முடைய பரம்பொருளான சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் அந்த இடத்துல இருக்காங்க. முதலில் வரக்கூடிய ஆலகால விஷத்தை வந்து சிவபெருமான் எடுத்து பருகி இந்த உலகத்தை காப்பாற்றினதுனால அவருக்கு வந்து ஆபத் சகாயேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பெயர் வருது. இந்த உலகத்தை காப்பாற்றின நம்முடைய பரம்பொருளுக்கு அப்படி ஒரு பெயர் வருது. நம்மளுடைய சிவபெருமான் அருகில் இருந்த விஷ்ணு பகவானை போற்றும் விதமாக அவருக்கு அபய வரதராஜ பெருமாள் அப்படிங்கிற ஒரு பெயர் வர காரணம் ஏற்படுது. அப்படி பெயர் உருவான இந்த அபய வரதராஜ பெருமாள் திருக்கோவிலை தான் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த திருக்கோயிலுக்கு அருகில் நம்முடைய மிகவும் உலக புகழ்பெற்ற ஆலங்குடி ஸ்ரீ குரு பகவான் திருக்கோவில், மூலவர் ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர்.
அப்படிங்கிற திருக்கோயிலுக்கு அருகில் தான் இந்த திருக்கோயில் அமைய பெற்றிருக்கு. இந்த ஊருக்கு ஆலங்குடி அப்படிங்கிற பெயர் வர்றதுக்கும் இங்கே வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய சிவன் கோவிலான ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலுக்கு இந்த ஆபத் சகாயேஸ்வரர் பெயர் வருவதற்கும் அருகில் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாள் திருக்கோவிலுக்கு பெயர் வருவதற்குண்டான இந்த பெயர் வருவதற்கான காரணம் அப்படின்னு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆழம் என்கிற நஞ்சை அருந்திய தலமாக இந்த இரண்டு தலமும் இருப்பதனால இந்த ஊருக்கே ஆலங்குடி அப்படிங்கிற பெயர் வந்ததாக ஒரு குறிப்பு இங்கே இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர் சிவன் கோயில் கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கு. இந்த ஆலங்குடி எனும் ஊரில் நம்முடைய ஆபத் சகாயேஸ்வரர் சிவபெருமான் திருக்கோவிலும் விஷ்ணு பகவான் அருள்பாலிக்கும் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாள் திருக்கோவிலும் ஒன்றாக இணைந்து இந்த ஆலங்குடியில் அபயம் தருவதனால இந்த ஊருக்கு ஆலங்குடி என்கிற பெயரும் இந்த திருக்கோயில்களை இரண்டு திருக்கோயில்களையும் வந்து தரிசிக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய அபயங்களை போக்கக்கூடிய தலமாகவும் இந்த தலம் இருப்பதனால இந்த இரண்டு திருக்கோயில்களையும் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோயிலாக இங்கே உள்ளவங்க குறிப்பிடுறாங்க. அப்படி சொல்லக்கூடிய இரண்டு கோயில்களில் ஒரு கோயிலை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாள் திருக்கோவில், ஸ்ரீதேவி பூமிதேவி அப்படிங்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான திருக்கோவிலை பெருமாள் நின்ற கோலத்தில் சுமார் ஏழு அடி உயரத்தில் இங்கே இவர் மிகவும் அருமையாக காட்சியளிக்கிறார். அவர் கையில் வந்து பிரயோக சக்கரம் அப்படிங்கிற சக்கரத்தை தாங்கி கொண்டு மிகவும் ரம்மியமாகவும் அழகாம அழகாகவும் நம்முடைய ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். கோயிலில் இன்னொரு முக்கிய சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாளுக்கும் பெருந்தேவி தாயாருக்கும் யுகம் ஒன்றில் திருமண வைபவம் நடக்குது.
அப்படி நடக்கும்போது நம்முடைய நவகிரகங்களில் இரண்டு பேரான சூரியனும் சந்திரனும் நம்முடைய இந்த வரதராஜ பெருமாள் திருமண வைபவத்தில் கலந்துக்கணும், அவங்களுடைய ஆசையை பெறணும் அப்படிங்கிற ஆவல் அவங்க ரெண்டு பேருக்கும் வருது. ஆனால் உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடிய சூரிய பகவானும் சந்திர பகவானும் அந்த திருமணத்துக்கு வந்துட்டா இந்த உலகமே இருளில் மூழ்கி போயிடும் அப்படிங்கிறதுக்காக இரண்டு பேரும் தயங்கி கொண்டு வராமல் இருவருக்கும் ஏற்பட்ட தயக்கத்தினால் போகாமல் அவங்க மனக்கவலையோடையே இருக்காங்க. இவர்களுடைய எண்ணம் நம்முடைய அபய வரதராஜ பெருமாளுக்கு நிஷ்டையில் தெரியுது. உடனே இருந்த இடத்துல இருந்தே, அதாவது இந்த திருமண வைபோகம் நடக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்தே தன் உடம்பிலிருந்து ஒரு ஒளியை அவர்கள் இருவர் மீதும் வீச வீச வைத்து தன்னுடைய திருமண வைபவத்தை அவங்க இருந்த இடத்திலிருந்தே அதை காண்பிக்கிறார் நம்முடைய ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாள். இதற்கு மனமகிழ்ந்து போன நம்முடைய நவகிரகங்கள் சூரியனும் சந்திரனும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்தில் அவங்க ஒரு வரத்தையும் நம்முடைய ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாள்கிட்ட கேட்குறாங்க. இருந்த இடத்துல இருந்தே உங்களுடைய திருமண வைபவத்தை நாங்கள் பார்த்தது போல இந்த ஆலங்குடி ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாள் திருக்கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அவங்களுடைய துயர்கள் எல்லாத்தையும் துடைத்து எங்களால் ஏற்படக்கூடிய, அதாவது சூரியனாலையும் சந்திரனாலையும் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி திருமண தடைகளை போக்கி களத்திர தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷத்தை போக்கியும் அவங்களுடைய மனக்கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்து சங்கடங்கள் அனைத்தும் விலகி நல்லபடியாக அவங்க இருப்பதற்கு ஒரு வரத்தையும் அவங்க கேட்குறாங்க. அதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயார் இருவரும் அந்த வரத்தை கொடுக்குறாங்க.
அதனால் இந்த திருக்கோயில்களில் நம்ம வந்து வணங்கும்போது நமக்கு திருமணத்தால் ஏற்படக்கூடிய தடைகளும், சூரியன் சந்திரன் நீச்சம் அடைந்தவங்களும் இந்த கோயிலில் வந்து வழிபடும் பொழுது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறுது அப்படிங்கிற ஒரு உண்மையும் இந்த கோயிலில் நடைமுறையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் நடந்ததை பொருட்டு நம்முடைய அபய வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூமிதேவி உடனே அவங்க அருகிலே சூரியனும் சந்திரனும் ஒளி வடிவில் இருந்து நமக்கு அருள்பாலிப்பத்தா ஒரு குறிப்பும் இங்கே சொல்லப்படுது. ஒளி வடிவில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாளோட இருந்து அருள்பாலித்து நம்முடைய துயர் துடைப்பதாக ரொம்பவும் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. அதன் பொருட்டு சீக்கிரம் விரைவில் கல்யாணம் நடப்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு உரிக்காத தேங்காய், மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க, அந்த தேங்காயை திருமண வைபவம் சீக்கிரம் நடைபெறணும், தடையில்லாமல் சீக்கிரம் திருமணம் நடைபெறணுங்கிறதுக்காக மனமாற வேண்டி அந்த தேங்காவை இங்கே கட்டுறாங்க. விரைவில் திருமணம் நடைபெறுது அப்படிங்கிற நடைமுறையும் இந்த திருக்கோயிலில் இருக்குது. இதை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது பெருந்தேவி தாயாருடைய சன்னதி. இந்த சன்னதியில் அம்பாள் மிகவும் அழகாக இருந்து மக்களுக்கு அருள்பாலித்து வராங்க. நான் ஏற்கனவே நம்ம தலபுராணத்தில் குறிப்பிட்டது போல் அபய வரதராஜ பெருமாள் உடனுறை பெருந்தேவி தாயாருடன் நம்முடைய சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒளி வடிவமாக இருந்து அருள்பாலிக்கிறாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக அம்பாளின் தலைப்பகுதியில் இரு புறமும் சூரியனோட சிம்பிளும் சந்திரனோட சிம்பிளும் பொறிக்கப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ நம்ம தெள்ள தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனவே இந்த கோயிலுக்கு நீங்கள் அனைவரும் வரணும். இந்த அபய வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயார் ஸ்ரீதேவி பூமிதேவி தெய்வங்களுடைய அருளை முழுமையாக பெறணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்குவோம். இன்னொரு நல்ல ஆன்மீக வீடியோவுடன் உங்களை சந்திப்பதில் Om temple world YouTube சேனலின் அன்பான வணக்கங்கள்.